குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள், வழக்குகளில் வெற்றி அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுதல். தசமஸ்தானத்துக்குள்ள சனி வர்றதுனால அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலும் வெற்றி அடைவீர்கள். வளர்ச்சியை தரும், வருமானத்தை ஏற்படுத்தும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty five to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டா உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் இந்த வருஷம் மே மாசம் உங்க ராசிக்குள்ள வராரு. குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் துவக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமையிறது, சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம், பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படுதல், வழக்குகளில் வெற்றி அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுதல், தந்தை வழியில ஏற்பட்ட அனுகூலமற்ற செயல்பாடுகளில் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களினால் ஏற்பட்ட அலைச்சல்கள் குறைந்து உள்ளூர்லேயே நீங்க இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற வகையில பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். தசமஸ்தானத்துக்குள்ள சனி வர்றதுனால அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும், சிலருக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேலை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அது வெளியூரா வெளிநாடாங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. பட் இருந்தாலும் உங்க ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. உங்கள் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா நீங்க மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தா உங்களுக்கு பதவி செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலும் வெற்றி அடைவீர்கள். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அறிவாற்றலுடன் செயல்பட்டு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குழந்தைகளுடைய இருந்த மனஸ்தாபங்கள், சங்கடங்கள்லாம், வில்லங்கமான பிரச்சனைகள்லாம் தீர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்க வியாபாரம், நீங்க வந்து ஒரு டாக்டரா இருக்கேன், ஒரு வந்து வக்கீலா இருக்கேன், இல்ல அரசாங்க பிளீடர் பிளீடரா இருக்கேன், இல்ல அரசு சார்ந்த வேலையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வளர்ச்சி ஏற்படும். கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
சனி உங்க தசமஸ்தானத்துக்கு வராரு. ராகு தசமஸ்தானத்திலிருந்து வெளியேற வெளியேறதுனால தொழில் ரீதியான, வேலை ரீதியான அயல்நாட்டு பிரயாணங்கள் அல்லது முதலீடுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது. வருஷ கடைசியில குரு உங்க ராசிக்குள்ள வராரு. உங்க ராசியிலேருந்து மே மாசம் உங்க ராசிக்குள்ள வந்து வருஷ கடைசியில இரண்டாம் இடத்திற்கு போறாரு, உச்ச பலத்தை அடைகிறாரு. மறுபடியும் டிசம்பர் நவம்பர் மாசம் உங்க ராசிக்குள்ள வராரு. நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் நல்ல அந்யோன்யம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருஷத்துல முதல் நான்கு மாதங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தந்தாலும் அடுத்த நான்கு மாதங்கள், அது நடு நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்கும். கடைசி நான்கு மாதங்கள் வளர்ச்சியை தரும், வருமானத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு தேவையில்லாத ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாம இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். குறிப்பா நரசிம்மரை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நரசிம்மருடைய மந்திரம் தெரிஞ்சா அதை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாம உடல் ரீதியான சோர்வுகள் விலகுவது மட்டுமல்லாமல் நிலம் சார்ந்த லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்பட்டு மன நிம்மதியை தருவான் அந்த பரந்தாமன். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பயிற்சின்னு இருக்கு. குருவுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பத்தொன்பது முதல் நவம்பர் பதினொன்னு வரை குரு வந்து கடக ராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவாரு. இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? ஆ, இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்கலீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.